எனக்கெல்லாம் ஒன்னை மாதிரி பொண்டாட்டி கிடைக்கல நீ ஏங்கிட்டு இருக்க மச்சி எனக்குலாம் அப்படி கிடைச்சதுன்னு வையேன் ஜாலியாக வீட்டில் ஹவுஸ் ஹவுஸ் அப்படியே இருப்பேன் சே வெக்கமா இல்லை ஓன் காசெல்லாம் தாண்டா உன் குடும்பம் சாப்பிட்ணும் சும்மாவா சொன்னாங்க உத்தியோகம் புருஷ லட்சணம் ம் ம் அதுவும் கரெக்ட் தான் சரி எப்படி சொல்ல வர நீ எனக்கு இப்பவே என் பொண்டாட்டி கூட அதிகமாக சம்பாதிக்கணும் எப்படி இருந்தான் தெரில எப்படின்னா தெரில நான் சொல்கிற விளையாடுறியா உன் பொண்டாட்டி ஐடி மச்சி நீ சேல்ஸு ஆனால் அவன் பொண்டாட்டி சம்பாதிக்கிற அளவுக்கு சம்பாதிக்கணும்னா மினிமம் ஒரு அஞ்சு வருஷம் ஆகுண்டா ஐயோ காலேஜை கட்டடிச்சு தூத்துணுன்னு ஒரு மொக்க பிகாம் கோர்ஸ் எடுத்துட்டு அரியர்லாம் வேற வச்சு தூத்திட்டு இருந்தேன்னு ஏன் தெரியாம தான் கேட்கறேன் உன் பொண்ணாட்டி என்ன உன்னை ரொம்ப மட்டமா ட்ரீட் பண்ணுறவளோ நீ கம்மியாக சம்பாதிக்கிறேன்னு அவ்வளோ மட்டமான சொல்ல முடியாது ஆனால் என்னை விட அதிகமாக சம்பாதிக்கணுன்ற மாதிரி அப்பப்போ அவள் கண்ணில் தெரியுது டே அதெல்லாம் பெரிசா எடுத்துக்காதா டே அது கூட பரவாயில்லடா என் வீட்லயும் சரி அவ வீட்லயும் சரி ஏதாவது ஒரு சின்ன டிசன் எடுக்கணும் கூட அவட்ட போய் கேக்குறாங்க அப்புறம் புருஷன் நான் இருக்கடா இங்க இருக்கேன் அதான்டா கேக்குறேன் நீ இருக்க இல்ல மச்சி அது உன் பொண்டாட்டி உன்னோட அதிகமா சம்பாதிக்கிறான்னு உனக்கு ஒரு இதுடா எது அதான் மச்சி அந்த பசுனஸ் அதனால இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத அதான் உனக்கு இல்ல உனக்கும் பொண்டாட்டிக்கு அதான் நல்லது ஐயோயோ நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுடுச்சி தான் மச்சி அதுக்கேடா அழுதலாம் ஃபீல் பண்ணுறேன் ச்சீ கட்டிங் ரெண்டு இருக்கு சைடுஸ் எல்லாம் தீர்ந்து போச்சா எப்படிடா போடுறது சைடு தீர்ந்துடுச்சா டேய் இப்போ ஏதாவது ஆர்டர் போடுறா ஹா ஹா ஹம் மச்சி காசு இல்லைடா எப்போயாவது ஊசி குடினா பரவாயில்ல எப்பவுமே ஊசி குடினா எப்புடுடா

சேம்னா சமியுதா எம் பொண்டாட்டி தான் அவ்வளோ ச்ச சை அவள் காஸ்ட்லியே சரக்கு வாங்கி சாப்பிட்டு அவளே தப்பா பேசுகிறேன் உனக்கு மட்சாய்ச்சியே இல்லை நான் திருப்பி தந்துருவேண்டா கிளிச்ச ஏன்டா டேய் உனக்குலாம் என் பொண்ணாட்டி மாதிரி அமைஞ்சிருக்கும்டா அப்போ தெரியும் உனக்கு ச்சை டேய் இன்னி கொஞ்சம் கதை இருக்குடா கேட்டு போடா ஆ உன் காசில் சரக்கு சைடிஷ் வாங்கி கொடு அப்போ கேட்குறேன்